ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, விசேஷித்தமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் யோபு எழுதின புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் சமு தம்முடைய சத்தத்தை ஆச்சரிய விதமாய் குமுற பண்ணுகிறார், நான் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று இந்த நாளில ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். அவர் தம்முடைய சத்தத்தை ஆச்சரிய விதமாய் குமுற பண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில நான் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் இந்த கால வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில ஒருவேளை ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கிறீர்களோ, இது நடக்கவில்லை என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, ஆண்டவர் இந்த நாளில வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். நான் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறேன். ஆராய்ந்து பார்க்க முடியாத, நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத, நீங்கள் வேண்டிக் கொண்டிராத பெரிய காரியங்களை செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த நாளில தேற்றுகிறவராய் இருக்கிறார். முதலாவதுல சொல்லப்படுகிறது, தேவனுடைய சத்தம் ஆச்சரிய விதமாய் குமுற பண்ணுகிறது என்று சொல்லப்படுகிறது. அவர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்காய் சத்தம் போடும்போது அவருடைய சத்தம் பெண்மான்களை ஈன பண்ணும் என்று பார்க்கிறோம். அவருடைய சத்தம் வல்லமையுள்ளது என்று பார்க்கிறோம். அவர் தன்னுடைய வார்த்தையினாலே வானங்களையும் பூமியங்களையும் படைத்தார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்காக அவருடைய சத்தம் உங்களுக்காக குமுறுகிறது என்று பார்க்கிறோம். இந்த நாளில நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? நெடுநாள் ஆண்டவருடைய சமூகத்துல எதிர்பார்த்து காத்திருந்து நெடுநாள் ஆண்டவருடைய சமூகத்துல வேண்டிக் கொண்ட காரியம் நடக்கவில்லையே என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த நாளில் அவருடைய சத்தம் உங்களுக்காய் குமுறுகிறதா இருக்கிறது என்று பார்க்கிறோம். வேதத்துல ஒரு அருமையான ஆசீர்வாதத்தை இந்த கால வேளையில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய சத்தம் நமக்காய் குமுறுகிறது என்று பார்க்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான காரியத்தை தேவன் பேசுகிறார் என்று பார்க்கலாம். அவர் நமக்காக நமக்காக வேண்டுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை இந்த காலை வேளையில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்கிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போக தேவையில்லை, கலங்கி போக தேவையில்லை. ஆண்டவரை மாத்திரம் நாம் பற்றி கொள்வோம் என்றால், அவருக்காக நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருக்காகவே வாழ்வோம் என்றால், அவருடைய சமூகத்துல நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களை நீங்கள் நினைத்திராததற்கும் மேலாக ஆண்டவர் செய்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை இந்த கால வேளையில் ஆண்டவர் நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். அவரையே சார்ந்து கொள்வோம், அவரையே பற்றி கொள்வோம். நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்த்திராத உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்துல, நீங்கள் செய்கிற வேலையில நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்திற்கு அவர் நிச்சயமாய் ஒரு பெரிய காரியத்தை இந்த நாளில் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஒரு நிமிடமாய் செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தேற்றுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா நீங்க எங்களுக்கு இந்த நாளில வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறீரப்பா. கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன் என்று நீங்க சொன்னபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. யார் யார் ஆசீர்வாதத்திற்காய் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அப்பா, அவர்கள் எதிர்பார்த்திராத ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். சுகவீனத்தால் பலவீனத்தால் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு கிரகிக்க முடியாத ஒரு காரியத்தை செய்து நல்ல சுகத்தை தருவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தாய் வேலைகளுக்காய் உயர்வுக்காய் காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை நீங்க செய்வீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். உங்களுடைய சத்தம் குமுற பண்ணுகிறது என்று பார்த்தது போல அப்பா ஒவ்வொருவருக்காய் நீ சத்தமிடுவீராக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படியே செய்து பெரிய காரியங்களை செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.